அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் வெள்ளிக்கிழமை ஆன்மீக வணக்கங்கள். இறைவனை தொழ வேண்டும். இறைவனை தொழுதால் நிச்சயம் நன்மைகள் கிடைக்கும். இறைவன் எங்கும் இருக்கிறான். சக்தி வடிவத்திலே இருக்கிறான். சக்தியின் வடிவத்திலே இருக்கிற தெய்வங்களை நாம் வணங்குகிற பொழுது நிச்சயமாக நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி அந்த சக்தியை வணங்குவதோடு சக்தியின் மைந்தனான முருகனையும் நாம் வணங்கினால் சக்தியின் அத்தனை வெற்றிகளும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி இன்றைக்கு அந்த செவ்வாய் முருகனை, திங்கள் சோமவார முருகனை, செவ்வாய் முருகனை இன்றைக்கு இங்கே போற்றி பாடி எல்லோரிடத்திலும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து அந்த அழகன் முருகனை இங்கே இன்றைக்கு பாடுவதில் இலட்சியம் சிதம்பரம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம். முழுமை வெற்றிகள் நிச்சயமடைவோம். முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போ, முழுமதி வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போ, முழுமதி வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். திங்கள் என்றால் மாதம் என்றும், செவ்வாய் என்றால் மனிதம் என்றும், திங்கள் என்றால் செவ்வாய், திங்கள் என்றால் மாதம் என்றும், திங்கள் சோமவாரம் என்றும், திம்மிய செவ்வாய் நாதன் என்றும் திருப்பரங்குன்றத்து அழகனை துதிப்போம். திவ்ய செவ்வாய் நாதன் என்று திருப்பரங்குன்றத்து அழகனை துதிப்போம். திருப்பரங்குன்றத்து அழகனை துதிப்போம். திருப்பரங்குன்றத்து அழகனை துதிப்போம். முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம். முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம். முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம்.
வேலன் அவனை வேடன் என்றும் வேதனை தீர்க்க வருவான் என்றும், வேலன் அவனை வேடன் என்றும் வேதனை தீர்க்க வருவான் என்றும், வேண்டும் அனைத்தும் தருவான் என்றும், வேண்டிய நின்றால் நிச்சயமச்சயம் வேண்டும் அனைத்தும் தருவான் என்றால் வேண்டிய நின்றால் வெற்றி நிச்சயம், வேண்டிய நின்றால் வெற்றி நிச்சயம். முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். அறுபடை வீடுகள் கொண்ட முதல்வனை அழகிய பழமுதிர் சோலை அழகனை, அறுபடை வீடுகள் கொண்ட முதல்வனை அழகிய பழமுதிர் சோலை முருகனை, அன்பின் வடிவ செந்தூர் வள்ளல் அடிபணிந்தாலே வெற்றி நிச்சயம், அன்பின் வடிவ செந்தூர் வள்ளல் அடிபணிந்தாலே வெற்றி நிச்சயம், அடிபணிந்தாலே வெற்றி நிச்சயம், அழகனை பணிவோம் வெற்றி நிச்சயம். முருகன் என்றால் அழகன் என்றே முத்தமிழ் சொல்லால் அவனை அழைத்து, முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம், முழுமதி முகமதை பணிந்தே துதிப்போம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம், முழுமை வெற்றிகள் நிச்சயம் அடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் வேலனுக்கு அரோகரா, குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா, பழமணி பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு அரோகரா, சுவாமிமலை கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.